ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா உழவாரப்பணி நடைபெற்றது. நூற்றி எட்டு பால்குடம், தீர்த்தக்குடம், பேழை சீர்வரிசை கோட்டை அகிலாண்டீஸ்வரி உடனமர் அருள்மிகு ஸ்ரீ சங்கமேஸ்வரர் கோவிலில் இருந்து மேளதாளங்கள் முழங்க எடுத்து வந்து அருள்மிகு கோணியம்மன் திருக்கோவிலில் அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவு கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஓராவது சக்தி பீடம் மகா சமஸ்தானம் இரண்டாம் குருமகா சந்நிதானம் சாக்தா ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் ஆசீரை வழங்கினார்கள். சிறப்பு விருந்தினர்களாக லட்சுமணன் தலைவர் மற்றும் அறங்காவலர் கோணியம்மன் கோவில் ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்க நிறுவனர் சேலம் ராமசாமி ஐயா அவர்களின் மகன் திரு ரா பாலசுப்ரமணியம், திரு முத்துசாமி ஜி ஆசிரியர் புண்ணிய பூமி மாத இதழ் அவர்களும், திரு கிருஷ்ணராஜ் ஜி ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் மாநில அமைப்பு செயலாளர் அவர்களும், திரு சகஸ்ராம் ஜி ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் கோவை மாநகர தலைவர் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். அருள்மிகு கோணியம்மன் கோவிலில் நடைபெற்ற இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா உழவார பணி சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து கிளை கமிட்டி அமைப்பாளர்கள், திருத்தொண்டர்கள் அனைவருக்கும் கோணியம்மன் கோவில் கிளை கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிக்கப்பட்டு அனைவருக்கும் அன்னம் பாலிப்பு நடைபெற்றது.
எந்த விதமான தயக்கமின்றி சென்று அந்த பணியை திறம்பட செய்யக்கூடிய தாய்மார்கள், என்னுடைய அம்மாக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே இறையருளும் குருவருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, நாம் எதை எண்ணுகின்றோமோ, எதை சொல்லுகின்றோமோ, எதை பேச நினைக்கின்றோமோ அது கண்டிப்பாக அது இறைவனுடைய திருவருளாலே நடக்கும். நாம் நினைக்கலாம், நினைக்கிறது நடப்பதற்கு ஒரு ஒருத்தர் வேண்டும். இங்கிருந்து நம்ம சென்னைக்கு போகலாம் நினைக்கலாம், வீட்டில் உட்கார்ந்து ஆறு மாசம் எந்திரிக்க முடியாது. அப்ப இந்த கை கொடுத்து கண் கொடுத்து கால் கொடுத்த அந்த கடவுளை ஒரு நாளைக்கு மூணு நேரம் கண்டிப்பா சாப்பிடணும். சாப்பிடலைன்னா அவ்வளவு மயக்கம் வந்துடும். இப்ப இருக்கிற காலத்துல சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, ரொம்ப சீக்கிரமா சாப்பிடலைன்னா அப்போ மூணு நேரம் அந்த வயிற்றுக்கு இறை தேடுவதோடு இறைவனை தினமும் வணங்க வேண்டும். தினமும் தேடணும், தேடிட்டே இருக்கணும். அப்படி தேடியவர்கள் தான் நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பதினெட்டு சித்தர்கள், யோகிகள், ஞானிகள். நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். அவர்கள்.